தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வேட்பாளராக CP Radhakrishnan தேர்வு செய்யப்பட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் கடந்த ஜூலை மாதம் 21ஆம் தேதி உடல்நல காரணங்களால் பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தில்லியில் பிரதமர் மோடி தலைமையில் பாஜக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. பாஜகவின் அகில இந்திய தலைவர் JP Nadda, மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக CP ராதாகிருஷ்ணனை நிறுத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. நல்லாட்சியை விரிவுபடுத்துவதே அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்தம் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தலைநகர் புதுதில்லியில் 11,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்தார். தில்லி துவாரகா விரைவு சாலையின் இரண்டாம் கட்ட இணைப்பு, பயண நேரத்தை குறைத்தல், தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் திட்டத்தின் கட்டுமான பணியாளர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். திட்டம் குறித்து பிரதமரிடம் விளக்கப்பட்டது. பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள சாலையில் சிறிது தூரம் பிரதமர் narendramodi நடந்து சென்றார். விழாவில் உரையாற்றிய பிரதமர் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் பொருட்கள் மீது நம்பிக்கை கொண்டு வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இரட்டை வாக்களிப்பு நடந்ததாக பொய் பிரச்சாரம் செய்பவர்கள் அதற்கான ஆதாரங்களை கேட்டால் கொடுப்பதில்லை என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வாக்காளர் பட்டியலில் சீராய்வு தேவை என அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைத்ததாகவும் அனைத்து கட்சிகளையும் தேர்தல் ஆணையம் சரிசமமாக பாரபட்சமின்றி நடத்துவதாகவும் தெரிவித்தார். பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரத்தில் பொய் பிரச்சாரம் செய்யப்படுவதாகவும் வாக்கு திருட்டு என்ற சொற்களை பயன்படுத்தி அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் அவமதிக்கின்றனர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். தேர்தல் ஆணையத்தின் தோளில் துப்பாக்கியை வைத்துக் கொண்டு இந்திய வாக்காளர்களை குறிவைத்து செய்யப்படும் இத்தகைய அரசியலை தேர்தல் ஆணையம் அச்சமின்றி எதிர்கொள்ளும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அப்போது குறிப்பிட்டார். நாடு முழுவதும் இரத்த தானத்தை வலியுறுத்தும் விழிப்புணர்வு பிரச்சார இயக்கத்தை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தொடங்கி வைத்தார். ஹரியானா மாநிலம் குருகிராமில் இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், மனிதநேயத்தை போற்றும் இத்தகைய நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை தாம் பெருமையாக கருதுவதாக தெரிவித்தார். நாடு முழுவதும் இரத்த தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தும் இத்தகைய இயக்கம் மிகவும் முக்கியமானது என்றும் இதுவரை இந்த இயக்கத்தின் மூலம் 1 லட்சம் இரத்த தான முகாம்கள் நடத்தப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் நட்டா தெரிவித்தார். பீகார் வாக்காளர் சீர்திருத்த பட்டியல் விவகாரத்தில் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை மர்மமான முறையில் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். பீகாரில் சாசாராம் நகரில் வாக்காளர் உரிமை பேரணியை தொடங்கி வைத்து பேசிய அவர், பீகார் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்பாக அனைத்து உண்மைகளும் விரைவில் நாட்டு மக்களுக்கு தெரியவரும் என்று தெரிவித்தார். நாட்டில் ஏழை மற்றும் நலிவடைந்த மக்களின் வாக்குரிமை பறிக்கப்படக்கூடாது என்றும், இதனை காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் ராகுல்காந்தி குறிப்பிட்டார். இந்த பேரணியின் தொடக்க விழாவில் காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சியின் தலைவர் தேஜஸ்வி பிரசாத் யாதவ் மற்றும் இந்தி கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் 20ஆம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்படவுள்ளது. இந்த ஆண்டு திங்கட்கிழமை வருவதால் முன்கூட்டியே சொந்த ஊர் செல்பவர்கள் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில் செல்வார்கள். அதன்படி வரும் அக்டோபர் 16 அன்று செல்பவர்களுக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இணையதளம் மற்றும் ரயில் நிலைய முன்பதிவு மையங்களில் காலை 8 மணி முதல் அனைத்து வகுப்புகளுக்கும் முன்பதிவு நடைபெறுகிறது. குறிப்பாக மதுரை, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய இடங்களுக்கு புறப்படும் பாண்டியன், நெல்லை, பொதிகை விரைவு ரயில்களில் படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளில் 10 நிமிடங்களிலேயே முன்பதிவு முடிவடைந்தது.